நற்செய்தி நமதாக பகுதிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். சீடத்துவம் இல்லாத கிறிஸ்தவம், கிறிஸ்து இல்லாத கிறிஸ்தவம் உண்மையிலுமே அபத்தமானது, அபாயமானது. சீடத்துவம் கத்தோலிக்க திருச்சபையில எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறத உணர்த்த இன்னைக்கு நற்செய்தி. இயேசு தன்னுடைய பணி தன்னோடு நின்றுவிடக்கூடாது, அது தொடர்ந்து செயல்பட வேண்டும் என்பதை உணர்ந்து அதை தொடர பனிரெண்டு திருத்தூதர்களை தெரிவு செய்கிற பகுதியை இன்றைக்கு நாம் வாசிக்க கேட்கிறோம். இதுல ஒரு வித்தியாசமான காரியம் என்ன அப்படின்னா, வேற்றுமையில் ஒற்றுமை. இதில் யாருமே பெரிய வசதி படைச்சவங்க கிடையாது, பின்னணி அனுபவம் அப்படின்னு பெருசா யாருக்கும் கிடையாது. கடவுள் உணர்த்தியவர்களை அவர் தெரிந்தெடுக்கிறார். அவங்கள வெறுமனே அழைக்கல, அவர்களுக்கு ஆற்றலை கொடுத்து என்ன செய்யணும் அப்படின்னு அதை உணர்த்துகிறார். இப்ப இந்த பன்னிரெண்டு பேரும் எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழப்போகிறார்கள் அப்படிங்கிறதையும் அங்க உணர்த்துறார். குறிப்பா இந்த பன்னிரெண்டு சீடர்கள்ல எல்லா இதுலேயுமே நம்ம பார்க்குறப்ப மொதல் பேர் பேதுருவா இருக்கும், கடைசி பேர் யூதாசா இருக்கும். இதை நம்ம கொஞ்சம் அனுபவிச்சு பார்க்கிற போது நாம் அதை உணர்ந்து கொள்ள, புரிந்து கொள்ள முடியும். இந்த பன்னிரெண்டுல யூதாசை தவிர மற்ற பதினோரு பேரும் மீட்பு திட்டத்திற்கு மிக அருமையாய் உழைத்தார்கள், இறையரசை விதைத்தார்கள், உலகெங்கிலும் சென்று கனி தருகிறபடி ஒரு எடுத்துக்காட்டான உன்னத வாழ்க்கையை அவர்கள் வாழ்ந்தார்கள். அந்த வாழ்க்கை தான் ஒரு பெரிய மாற்றத்தை அவர்களுக்கு கொண்டு வருகிறது. அந்த நற்செய்தி அறிவிப்பு அடுத்த கட்ட நிலைக்கு பயணிப்பதை உணர்ந்திருக்கிறோம். இன்னைக்கு அந்த பணி, அந்த கடன் நம்ம மேல சுமத்தப்பட்டிருக்கிறது. இந்த நற்செய்தி அறிவிப்பை நான் இன்றைக்கு எப்படி செய்கிறேன்? திருத்தூத பணிகள் செய்வதற்குரிய பாக்கியத்தை கடவுள் எனக்கு கொடுத்திருக்கிறார். நானும் அதை அவர் கொடுத்த ஆற்றலோடு இணைந்து செயல்படுகிறேனா? சிந்திப்போம்.